தூர நேர வரைபு, அதாவது நிலைக்குத்து அச்சில தூரம், y அச்சில தூரத்தையும் கிடை அச்சியில நேரத்தையும் கொண்டிருக்கும் ஒரு வரைபு தான் நம்ம தூர நேர வரைபு அப்படின்னு சொல்லுவோம். இந்த தூர நேர வரைபுல சில முக்கியமான அடிப்படை விடயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதலாவது இந்த கேள்வி செய்யறதுக்கு முதல்ல இந்த படத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத விளங்கிட்டாலே 90% நீங்க இந்த கேள்வியை கரெக்டா செஞ்சிடலாம். ஓகே, பார்ப்போம். இது வந்து ஆரம்பம் 0, 0 தானே ஆரம்பிக்குது. இது பாருங்க, அதாவது எக்ஸ் அச்சியும் y அச்சியும் தூர அச்சியும் நேர அச்சியும் சந்திக்கிற புள்ளியில தான் 0, 0 இதனூடாக தான் ஆரம்பிக்குது. ஆகவே இதனுடைய பொது வடிவம் y சமன் mx வடிவமாக இருக்கும். இந்த கிராஃப் வந்து y சமன் mx பொது வடிவத்துல இருக்கு. அடுத்து என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, இதுல பாருங்க, கிடை அச்சில நேரம் தந்திருக்காங்க, நேரம் எல்லாமே செகண்ட்ல தந்திருக்காங்க. நிலைக்குத்து அச்சில தூரம் மீட்டர் அளவிடையில தந்திருக்காங்க. இதனுடைய அலகுகள் வந்து ரொம்பவே முக்கியம், சரியா? மீட்டர், செகண்ட், சில நேரம் கிலோமீட்டர் நிமிடம், சில நேரம் கிலோமீட்டர் ஹவர், அதுக்கேற்ற மாதிரி வித்தியாசமா தருவாங்க. அதை நம்ம கவனமா பார்க்கறதன் மூலமா தான் நம்மளுடைய விடையினுடைய அலகு, அதாவது இதனுடைய படித்திறனுடைய அலகை நம்ம கரெக்டா கண்டுபிடிக்கலாம். பாருங்க, நான் இதுல வந்து கொஞ்சம் ஒயிட் கலர் லைன்ஸ் ஏன் இண்டிகேட் பண்ணி காட்டிருக்கேன், இதுதான் நமக்குரிய தூர நேர வரைவு. இங்க நான் ஏன் இந்த லைன்ஸ் இண்டிகேட் பண்ணி காட்டியிருக்கேன் அப்படின்னா, இந்த கிராஃப் வந்து இந்த எல்லா புள்ளிகளினூடாகவும் செல்லுது. 15 300, அடுத்து 30 600, அடுத்து 45 900, 60 1200, 75 1500, இந்த எல்லா புள்ளிகளினூடாக தான் இந்த கிராஃப் போகும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அது என்னன்னா, அதுதான் இந்த பாடத்துல இருந்து வரக்கூடிய மேக்சிமம் கேள்வியே அதுதான். இந்த தூர நேர வரைபின் படி நமக்கு தெரியும். நார்மலா நம்ம ஒரு படித்திறன் கண்டுபிடிக்கிறதுனா என்ன செய்வோம்? படித்திறன் சமன் y ஆள்கூறுகளின் வித்தியாசத்தின் கீழ் x ஆள்கூறுகளின் வித்தியாசம் அப்படின்றத போட்டு கண்டுபிடிப்போம். x ஆள்கூறுகளின் வித்தியாசம். அதே மாதிரி இங்க படித்திறன் கண்டுபிடிப்போம். இங்க y ஆள்கூறுகள்ல என்ன தந்திருக்காங்க? y அச்சுனா நிலைக்குத்து அச்சுல என்ன தந்திருக்காங்க? தூரம், சரியா? தூரம். கிடை அச்சில x ஆள்கூறுகள், அதாவது x ஆள்கூறுகள் இங்க வந்து நேரத்தை குறிக்கிறது, நேரத்தை குறிக்கிறது. நமக்கு தெரியும், தூரத்தை நேரத்தால வகுக்கும் போது கதி கண்டுபிடிக்கலாம். தூரத்தை நேரத்தால் வகுக்கும் போது கதியை கண்டுபிடிக்க முடியும். இந்த விஷயம் தான் நம்ம ப்ரீவியஸ் சாப்டர்ல படிச்சிருந்தோம். ஆகவே இந்த சார்ட்ல பாருங்க, கிடை அச்சில நேரம், நிலைக்குத்து அச்சில தூரம். இதனுடைய படித்திறன், அதாவது இந்த பிங்க் கலர்ல வரையப்பட்டிருக்க இந்த வரைபினுடைய படித்திறன் இந்த தூர நேர வளையினுடைய கதியை தரும். சரியா? இந்த தூர நேர வளையினுடைய கதியை தரும். கதி எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்றது நம்ம ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். இந்த கதி எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதுல ஏதாவது ஒரு பொருத்தமான புள்ளியை செலக்ட் பண்ணிக்கோ. ஓகே, நான் இந்த புள்ளியை உதாரணத்துக்கு செலக்ட் பண்றேன் அப்படின்னு வைங்க. சரியா? இந்த புள்ளியை உதாரணத்துக்கு செலக்ட் பண்றேன் அப்படின்னா இதனுடைய படித்திறன் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். நம்ம கண்டுபிடிச்சு பார்க்கணும் எல்லா இடத்துலயும் கதி சமனா வருதான். இப்ப நான் உதாரணத்துக்கு இந்த புள்ளியை செலக்ட் பண்றேன். சரி, இந்த இடத்துல கதியை கண்டுபிடிப்போமே. அதாவது இதனுடைய படித்திறன் தான் கதியை குறிக்கும். கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம், தூரத்தின் கீழ் நேரம். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும். தூர நேர வரைபின் படித்திறன் கதியை குறிக்கும். அதை வைத்துதான் நம்ம அடுத்தடுத்து வர்றதை செய்ய போறோம். இங்க எவ்வளவு தூரம் பயணித்திருக்காரு, நம்ம இந்த பாயிண்ட் செலக்ட் பண்ணோம்னா இதுல எவ்வளவு தூரம் பயணிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 300 மீட்டர். 300 மீட்டரை அதற்கு எடுத்த நேரம் எவ்வளவு, அதற்கு எடுத்த நேரத்தை அப்படியே எக்ஸ் அச்சில கண்டுபிடிக்கலாம். 15 செகண்ட். 300 மீட்டர் தூரம் செல்ல 15 செகண்ட் எடுத்திருக்காரு. ஆகவே இதற்குரிய கதி 300 15ஆல சுருக்குனீங்கன்னா 20 மீட்டர் பெர் செகண்ட், 20 மீட்டர் பெர் second தான் இந்த இடத்துல கதியாக இருக்கும். ஆனா இன்னொரு விஷயம் இதுல நீங்க முக்கியமா விளங்கிக்க வேண்டியது, இந்த சாய்வை பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் சமனா இருக்கு. பாருங்க, எல்லா இடத்துலயுமே இது ஒரு மாதிரி ஸ்மூத்தா தானே போகுது. இதே புள்ளிகளுக்கூடாக அடுத்தடுத்து வர்ற புள்ளிகளுக்கூடாக அப்படியே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம இன்னொரு இடத்துலயும் கதியை கண்டுபிடிச்சு பார்ப்போம், அது என்ன மாதிரி இருக்குன்னு. அதை வைத்துதான் நம்ம இந்த கதிக்கும் இந்த சார்ட்டுக்கும் சாரி இந்த வரைவுக்கும் உள்ள தொடர்பை கண்டுபிடிக்கலாம். சரி, இன்னொரு இடம் உதாரணத்துக்கு இந்த இடத்துல கதியை கண்டுபிடிப்போம். சரி, அந்த இடத்துல கதி சமன், அதுவும் தூரத்தின் கீழ் நேரம் தான் வரும். இந்த இடத்துல எவ்வளவு தூரம் பயணிச்சிருப்பாரு? 1200 மீட்டர். 1200 மீட்டர். அது பயணிக்கிறதுக்கு அவருக்கு எடுத்த நேரம் 60 செகண்ட். 60 செகண்ட். ஆகவே 1200 60 வகுக்கும் போது விடை 20 மீட்டர் பெர் செகண்ட். ஆகவே இந்த இடத்துலையும் இந்த ப்ளூ கலரா நான் மார்க் பண்ணியிருக்க இந்த இடத்துலையும் அவருடைய கதி 20 மீட்டர் பெர் செகண்ட் தான், இந்த இடத்துலையும் 20 மீட்டர் பெர் செகண்ட் தான். அதாவது இந்த வரைவுல நீங்க எந்த இடத்தை செலக்ட் பண்ணாலும் அவருடைய கதி மாறாது. ஏன்னா பாருங்க, இந்த வரைபினுடைய சாய்வு வந்து ஒரே மாதிரி தானே இருக்கு, எல்லா இடங்கள்லயுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. பாருங்க, இப்படி கொஞ்சம் இப்படி போய் இப்படி வளைந்து இப்படி வளைந்து இப்படி வளைந்து இப்படி வளைந்து அப்படியெல்லாம் போகல தானே, எல்லா இடத்துலயுமே இதனுடைய சாய்வு ஒரே மாதிரி இருக்கு. ஆகவே இந்த வரைபினுடைய சாய்வு, அதாவது இந்த வரைபினுடைய படித்திறன் கதியை குறிக்கும், கதியை குறிக்கும். அந்த கதி தான் எவ்வளவு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சோம். உதாரணத்துக்கு இது முதலாவது கேள்வினால இரண்டு உதாரணங்கள், அதாவது இரண்டு இடங்கள்ல நம்ம செக் பண்ணி பார்த்தா என்ன மாதிரி கதி வருதுன்னு, இரண்டுமே ஒரே பெருமானத்தை தான் தரும். தரும்போது இதனுடைய கதி 20 மீட்டர் பெர் செகண்ட். அதாவது இந்த நேர்கோட் இந்த வரைவுல நீங்க எந்த இடத்தை தெரிவு செய்து அதற்குரிய கதியை கண்டுபிடித்தாலும், உதாரணத்துக்கு இந்த இடத்தை பார்ப்போமே, 945ஆல பிரித்தாலும் 20 மீட்டர் பர் செகண்ட் தான் வரும். 1500 75ஆல பிரித்தாலும் 20 மீட்டர் பர் செகண்ட் தான் வரும். 630ஆல பிரித்தாலும் உங்களுக்கு 20 மீட்டர் பர் செகண்ட் தான் வரும். ஆகவே இந்த வரைவுல எல்லா இடங்களிலுமே கதி மாறா பெருமானமாக இருக்கும். அந்த கதி 20 மீட்டர் பர் செகண்டாகவும் இருக்கும். அதுதான் இந்த கேள்வியிலிருந்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவு. இந்த ஆரஞ்சு கலர் கிராஃப் பாத்தீங்கன்னா அதனுடைய கதி கண்டுபிடிக்க இதுல இருக்க ஏதாவது ஒரு புள்ளியை செலக்ட் பண்ணலாம். ஓகே, நான் இந்த புள்ளியை செலக்ட் பண்றேன். ஏன் இது செலக்ட் பண்றேன் அப்படின்றது நமக்கு தெரியணும். ஏன்னா உதாரணத்துக்கு நான் இந்த இடத்தை செலக்ட் பண்றேன்னு வைங்களேன், இது வந்து தூரத்துல 36 கூடாக போகுது. ஆனா பாருங்க, நேரத்துல ஏதோ ஒரு இடைப்பட்ட பெருமானத்துல வருது, 1க்கும் 2க்கும் இடையில வருது. அது நமக்கு எந்த இடம் அப்படின்றது சரியா தெரியாதானே. ஆகவே அந்த மாதிரி புள்ளிகளை தெரிவு செய்யக்கூடாது. நம்ம எப்பயுமே ஒரு பொருத்தமான புள்ளியை தான் தெரிவு செய்யணும். அந்த பொருத்தமான புள்ளி தான் இது. ஆரஞ்சு கலர் கிராஃப் 48 2 ஹவர்க்குள்ளாக போகுது. ஆகவே அதனுடைய கதி வந்து தூரத்தின் கீழ் நேரம். தூரம் பயணித்த தூரம் 48 கிலோமீட்டரை அதற்கு எடுத்த நேரம் 2 ஹவரால் நீங்க வகுக்கும் போது உங்களுடைய கதி 48 2ஆல பிரித்தா 24 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு வரும். Kilometre per hour. சரியா? எப்பயுமே எழுதும் போது அலகுகள் கரெக்டா எழுதணும். மீட்டர் பர் செகண்ட் இருந்தா metre per second, kilometre per hour இருந்தா கிலோமீட்டர் பர் ஹவர். அடுத்து பிங்க் கலர் கிராஃபை செலக்ட் பண்ணுவோம். இதுல நீங்க எந்த இடத்த வேணாலும் செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணி அதன் கதியை கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இந்த நேர்கோட்டுல எல்லா இடங்கள்லயுமே கதி சமன். ஓகே, நான் தூரத்துல இருக்க ஒரு புள்ளியை செலக்ட் பண்றேன். ஏன்னா இடையில எல்லாம் பாருங்க ஒரே டிஸ்டர்பா இருக்கு, அதனால தூரத்துல உள்ளதை செலக்ட் பண்றேன். அந்த நேரத்துல அவரு பயணித்த தூரம் 60 கிலோமீட்டர், அதற்கு எடுத்த நேரம் 5 ஹவர். ஆகவே 60 கிலோமீட்டரை 5 ஹவரால வகுக்கும் போது விடை கிடைக்கும் 12 கிலோமீட்டர் பர் ஹவர். அதே மாதிரி இறுதியா உள்ள கிரீன் கலரை பார்ப்போம். சரி, கிரீன் கலர்ல நம்ம இந்த புள்ளி இல்லைன்னா இந்த ரெண்டு புள்ளியில ஏதாவது ஒரு புள்ளியை தான் செலக்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் இப்ப இந்த புள்ளியை செலக்ட் பண்றேன் அப்படின்னு வைங்க. சரியா? 3க்கு நேரா 3 ஹவருக்கு நேரா உள்ள புள்ளியை செலக்ட் பண்றேன் அப்படிங்கும் போது நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இதற்குரிய தூரத்தை நம்ம கண்டுபிடிச்சோம்னா அது 12க்கும் 24க்கும் இடையில வரும். ஆனா எந்த இடத்துல சரியா வருது அப்படின்றது நமக்கு தெரியாதானே. ஆகவே இந்த மாதிரி புள்ளிகளை செலக்ட் பண்ணக்கூடாது. எக்ஸும் பொருந்தி வையும் பொருந்தி அந்த மாதிரி ஒரு புள்ளிகளை தான் செலக்ட் பண்ணும். இந்த புள்ளியை செலக்ட் பண்ணீங்கன்னா பாருங்க, இந்த நேரத்துல அவர் பயணித்த தூரம் வந்து 24 கிலோமீட்டர். அதற்கு எடுத்த நேரமும் நமக்கு சரியா தெரியும், அதற்குரிய பெருமானம் 4 ஹவர். ஆகவே 24 4ஆல வகுக்கும் போது விடை 6 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு வரும். 6 kilometre per hour. இப்ப நம்ம விடையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வந்தோம்னா இப்ப நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, அதாவது இதை பயன்படுத்தி வரைகிறதுக்கு யூஸ் பண்ண புள்ளிகள் எல்லாத்தையுமே அழிச்சிடுவோம். அழிச்சிட்டு நம்ம இந்த கிராஃப்ல உள்ள தொடர்பு ஒன்று படிப்போம். அதாவது அந்த வரைவினுடைய சாய்வு, அந்த வரைவினுடைய சாய்வு அதிகரிக்கும் போது அதனுடைய கதியும் அதிகரிக்கும். சரியா? சாய்வு அதிகரிக்கும் போது கதி அதிகரிக்குது. உதாரணத்துக்கு பாருங்க, இந்த ஆரஞ்சு கலர் அது வந்து அதி கூடிய சாய்வுல இருக்கா? நம்ம எப்பயுமே இந்த நேரத்தின், அதாவது எக்ஸ் அச்சு அடிப்படையா வைத்துதான் அதன் சாய்வை பார்ப்போம். இதன் சாய்வு அதிகமா இருக்கனால இதன் கதியும் அதிகமா இருக்கு. கதி பாத்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் பர் ஹவர். அதே மாதிரி இந்த பிங்க் கலர் கிராஃப்ல பார்ப்போம், இதன் சாய்வு அதை விட கொஞ்சம் குறைவா இருக்கு. ஆகவே இதனுடைய கதி 12 கிலோமீட்டர் பர் ஹவர். இப்ப இந்த கிரீன் கலர் சாய்வு ரொம்பவே குறைவா இருக்கு, அந்த வரைவினுடைய சாய்வு, அதனுடைய கதி 6 kilometre per hour, 6 kilometre per hour. அதாவது அதனுடைய கதியின் பெருமானம் அதிகரிக்கும் போது அதனுடைய சாய்வு எக்ஸ் அச்சின் நேர்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? எக்ஸ் அச்சின் நேர்பகுதியுடன சாய்வு அதிகரித்து கொண்டே செல்லும். பாருங்க, இந்த கிரீன் கலருக்கு சாய்வு குறைவு, ஆகவே அதன் பெருமானமும் குறைவு. ஆரஞ்சு கலர்ல தந்திருக்க வரைவுக்கு பாத்தீங்கன்னா சாய்வு அதிகம், அதனுடைய கதியும் அதிகமா இருக்கும். இது வந்து கட்டாயம் இதை வைத்துதான் நீங்க கேள்வி செய்யணும்னு இல்ல. நம்ம ஏற்கனவே வரைவில் உள்ள புள்ளிகளை தெரிவு செய்துதானே கதியை கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிக்கும் போது நமக்கு தெரியணும். இப்ப உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 10 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற கதியில போற ஒரு வாகனத்தினுடைய வரைவு எங்கே வரும் அப்படின்னு கேட்டேன்னா பாருங்க, 10 கிலோமீட்டர் பர் ஹவர்னா 6 விட அதிகமாகவும் 12 விட குறைவாகும். சுமாரா இந்த இடத்துல நீங்க ஒரு கிராஃப் வரைந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு வரைந்து காட்டுனீங்கன்னா, இதுதான் உங்களினுடைய 10 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஒரு கதியில செல்லும் வாகனத்தினுடைய வரைவா இருக்கும். 20 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு கேட்டேன்னா 12 விட அதிகமாகவும் 24க்கு இடைப்பட்டதாகவும் ஒரு கதி வரைவு நீங்க வரைந்து காட்டணும். 20 kilometre per hour. Okay, இந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் வரப்போறது இல்லை, பட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கதி அதிகரிக்கும் போது அதனுடைய சாய்வும் அதிகரிக்கும். அவ்வளவுதான் இந்த பாடத்துல உள்ள கேள்வி.